வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில், நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. சில நேரங்களில் சமீபத்தில் நான் வந்து ஒரு I think ஒரு மாதத்திற்கு முன்னால் பாரதியாருடைய ஒரு சிறுகதையை ஒன்று படிச்சுட்டு இருந்தேன். அதில் வந்து அந்த அந்த சிறுகதையில் அவர் பயன்படுத்தியிருக்கிற மொழி இருக்கு இல்லையா, அவருடைய உரைநடை கதை, அதில் அவர் பயன்படுத்தியிருக்கிற மொழி வந்து ரொம்ப ஒரு ஒரு அது அது வாசிக்கும் பொழுதே கொஞ்சம் சமஸ்கிருதம் கலந்ததாகவும் ஒரு ஒரு வகையில் வந்து நமக்கு கொஞ்சம் அந்நியமான மொழியாக தெரியுது அதை வாசிக்கும் பொழுதே. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 70 வருட பழைய மொழி தான். ஆனால் திருக்குறள் கிட்டத்தட்ட 1500 வருட பழைய மொழி. கிட்டத்தட்ட அந்த அந்த சொற்கள் வந்து இருந்திருக்கிறதற்கான வாய்ப்புகளே இல்லைங்கிற அளவுக்கு தொலைவில் தான் அது இருக்கு. ஆனால் சில சமயம் அதில் இருக்கக்கூடிய ஒரு சொல், ஒரு உதாரணம் வந்து இன்றைக்கும் பயன்படுத்தப்படுது அப்படின்னு யோசிக்கும் பொழுது அது ஒரு மாதிரி ஒரு ஒரு எங்கிருந்தோ ஒரு காலத்திலிருந்து வந்து ஒன்று நம்மளை அடிக்கிற மாதிரி இருக்கு. இன்னைக்கு குறளை பார்க்கலாம். தலையின் இழிந்த மயிரனையர், தலையின் இழிந்த மயிரனையர் மாந்தர் நிலையின் இழிந்த கடை. மனிதர்கள் தங்களுடைய நிலையிலிருந்து கீழிறங்குவார்களானால், கடை நோக்கி, இறங்குமுகம் நோக்கி, தாங்கள் நின்றிருக்க வேண்டிய அறநிலைகளில் இருந்து, தாங்கள் செய்திருக்க வேண்டிய செயல்களில் இருந்து கீழிறங்கி, ஒழுக்கத்தில் கீழிறங்கி வருவார்களே ஆனால் அவர்கள் யாரை மாதிரி ஆயிடுறாங்கன்னு சொன்னால் தலையின் இழிந்த மயிரனையர். தலை, அதே மயிர் வந்து தலையில் இருக்கும் பொழுது அதை சீவுறோம், சிங்காரிக்கிறோம், அதுக்கான எல்லா அக்கறையும் கொடுக்குறோம், அதை இப்படி சூடுறோம், அப்படி சூடுறோம். ஆனால் அதே மயிர் ஒரு கணத்தில் தலையிலிருந்து உதிர்ந்து கீழே போயிடுச்சுன்னா அதற்கு எந்த மரியாதையும் கிடையாது. ஒரு செகண்டில் அது ஒரு அருவருக்கப்படுகிற விஷயமாக, அது ஒரு சாப்பாட்டில் ஒரு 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 முடி விழுந்துருச்சு அப்படின்னா அதை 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 எல்லாரும் ஒரு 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 அருவருப்போடு பார்க்குறாரு. ஸோ நம்ம ரசித்து பார்த்த இடத்துல இருந்து அருவருக்கிற நிலைக்கு ஒரே ஒரே நொடியில் அது மாறிடுது இல்லையா? அந்த மாற்றத்தை தான் இந்த உதாரணம் ஹேண்டில் பண்ணுது. தலையின் இழிந்த மயிரனையர் மாந்தர் நிலையின் இழிந்த கடை. தங்களுடைய நிலையிலிருந்து இறங்கும் பொழுது தலையிலிருந்து இறங்கிய முடி போல, தலையிலிருந்து இறங்கிய மயிர் போல மாறிடுறாங்க அப்படின்னு. மயிர்ங்கிறது அன்னைக்கு கெட்ட வார்த்தையெல்லாம் இருந்துக்கு இல்லை. அவரு மயிர் நீப்பின் உயிர் நிற்கும் கமரிவான் போலங்கிறதையும் அடுத்த குறளில் சொல்ல தான் செய்கிறார், பின்வரும் குறள்கள். அது ஒரு சாதாரண வார்த்தை. ஆனால் அந்த உதாரணம் அந்த அந்த உடனே அது மேலிருந்து கீழிறங்கிய உடனே அது இழக்கக்கூடிய மதிப்பு எவ்வளவு காலங்கள் தாண்டி இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கும் போடா மயிரேங்கிற வசம் வந்து கேட்காது, வசையா மாறி கூட இருக்கு இன்னைக்கு. ஆனால் அது இன்னும் தமிழ் பழக்கத்தில் இருக்கு, அது தமிழ் மனதில் இருக்கு. அந்த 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 அது இறங்கக்கூடிய இழிவு, அந்த இறங்கக்கூடிய டிஸ்டன்ஸ் இருக்கு இல்லையா, அதனால தான் அது வசையா மாறுது. அது இன்னும் நம்மோட வாழுகிற ஒரு வாழும் தமிழ் அப்படின்னு தோணுது. இன்னொரு தடவை குறளை பார்க்கலாம். தலையின் இழிந்த மயிரனையர் மாந்தர் நிலையின் இழிந்த கடை. நிலையின் இழியாதிருப்போமாக. நன்றி உங்களுக்கு.